Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
இன்னைக்கு செயற்கை தங்கத்தை பத்தி சார் ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான பதில் சொல்லியிருக்காரு. என்னங்கிறத கடைசி வரைக்கும் கேளுங்க. இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தையாயிரத்தி பத்தொன்பதுல நிறைவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் இருநூறு புள்ளிகள் சரிஞ்சு எண்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பதுல முடிவடைஞ்சிருக்கு. வாங்க மார்க்கெட் நிலவரத்தை பேசிட்டு இந்த தங்கத்தை பத்தியும் பேசுவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சிபி.
நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஷோல சொன்னீங்க ஆர்டிஃபிஷியலா கோல்டு உருவாக்கிட்டு இருக்காங்கன்னு.
ம்.
அந்த மாதிரி செய்திகள் வந்துகிட்டு இருக்கு.
<laughs>
இப்ப இனிமேட்டு கோல்டோட விலை கம்மியாகுமா என்னங்கிறத நீங்க ஷோ கடைசியில சொல்லுங்க சார்.
ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க. நான் நான் அப்படி சொல்லல.
<laughs>
எப்படி லேப் குரோன் டைமண்ட் வெளி வந்திருக்கோ, என்ன ஒரு செயற்கையாக வைரத்தை உருவாக்கி இருக்கிறார்களோ கெமிக்கல் முறையில, அது மாதிரி தங்கம் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
ம்.
அது சம்பந்தமான ஆராய்ச்சிகள் நீண்ட நெடு நாட்களாக நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னேன்.
ம்.
அதை பத்தி இப்ப தகவல் நம்ம நீங்க சொன்ன மாதிரி நிகழ்ச்சியின் இறுதியில் நம்ம அதை பத்தி டீட்டெயிலா பேசுவோம். முதல்ல மார்க்கெட்டை பார்த்துருவோம். ம்.
நிச்சயம் சார். மார்க்கெட் ஏழு மாசம் கழிச்சு அந்த இருபத்தையாயிரங்கிற ஸ்லாப் வந்து டச் ஆயிருக்கு.
ஆமா.
இன்னைக்கு கொஞ்சம் இறக்கம்தான். ஆனா பிராடர் மார்க்கெட்ல பாக்குறப்போ கொஞ்சம் ஏற்ற மாதிரி தான் தெரியுது.
ம்.
ஒரு கன்ஃபியூஸான ஸ்டேட்ல இருக்குங்களா சார் மார்க்கெட்?
நிச்சயமா அதை கன்ஃபியூஷன் சொல்லலாம் அல்லது கன்சாலிடேஷன் சொல்லலாம். நேத்தே சொன்னேன், நேத்தே இருபத்தி ஐயாயிரத்தை தாண்டியது வணிகத்துக்கிடையே. இன்னைக்கு தாண்டி முடிவடைஞ்சிருந்தா கூட கொஞ்சம் வீக்கா முடிவடைஞ்சிருக்கு. நேத்துமே வந்து இருபத்தி ஐயாயிரத்தை தாண்டி தான் இருந்தது. ஸோ கொஞ்சம் ரெண்டு நாள் தொடர்ந்து இருபத்தி ஐயாயிரத்தை தாண்டி இருக்கு. இது நம்ம கவனிக்க வேண்டியது குறிப்பாக வெள்ளி அன்று வார இறுதி நாள் ரெண்டு நாட்கள் பங்குச்சந்தை கிடையாது. நம் பங்குச்சந்தை முடிவடைந்த பிறகு அமெரிக்க பங்குச்சந்தை இருக்க போகுது. இந்த சுச்சுவேஷன்ல பெரிய வீக்னஸ் எதுவும் இல்லாமல் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கா முடிவடைஞ்சிருக்கிறதா தான் பாக்குறேன். பாருங்களேன், அட்வான்ஸ் டிக்ளைன் பாத்தீங்கன்னா டிக்ளைனை விட அட்வான்ஸ் ரெண்டு மடங்கு இருக்கு.
ம்.
லோயர் சர்க்கியூட்டோட அப்பர் சர்க்கியூட் ஐந்து மடங்குக்கு மேல இருக்குது. பிப்டி டூ லோவை விட பிப்டி டூ ஹை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மடங்கு இருக்கு. ஸோ இப்படி எல்லாமே பாத்தீங்கன்னா பிப்டி டூ வீக் ஹை நிறைய, அப்பர் சர்க்கியூட் ஹிட் பண்ணது நிறைய, அட்வான்ஸ் நிறைய டிக்ளைனை விட. அதே மாதிரி செக்டாரும் பாத்தீங்கன்னா பரவலாக வந்து ஏற்றத்துல இருக்கிறத பார்க்க முடிகிறது. பெரும்பாலான sectors except I T, metal, pharma, அதுவுமே ரொம்ப ஒரு ஐடி மட்டும் கொஞ்சம் கணிசமா இறங்கி ஒரு பெர்சன்ட்டுக்குள்ளதான் அது கூட, மற்ற எல்லாமே ஏற்றத்துல இருக்கு. பிராடர் இண்டெக்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா hundred, two hundred, five hundred அது சார்ந்த இண்டெக்ஸ் எல்லாமே இறங்கி, மிட் கேப், ஸ்மால் கேப் எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்கு. ஸோ எங்கேயுமே எனக்கு வந்து ஒரு நெகட்டிவிட்டிங்கிறது இன்னைக்கு தேதிக்கு தெரியல. இதை வந்து நான் ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸா தான் நான் பாக்குறேன், ஒரு வீக்னஸா பார்க்கல. புல்லிஷ் ட்ரெண்டும் இன்னும் அந்த பழைய இருபத்தி ஆறாயிரத்தை தாண்டக்கூடிய அளவுக்கு இன்னும் வரல. So it is a sideways மூவ்மெண்ட்ல consolidation நடக்குது, அதான் பாக்குறேன்.
இப்போ ஒரு இருபத்தையாயிரம் ஒரு ஸ்லாபா நம்ம வச்சுக்கலாங்களா வரும் நாட்கள்ல?
திங்கள் என்று ரொம்ப முக்கியமான நாள். இன்று மாலை அமெரிக்க பங்குச்சந்தை எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும், அது ரொம்ப முக்கியம். இப்ப நம்ம பேசிட்டு இருக்க டயத்துல அமெரிக்க பங்குச்சந்தையினுடைய முன்பேற வணிகத்துல பாத்தீங்கன்னா எல்லாமே ஸ்லைட்லி பாசிட்டிவா இருக்கிறத தான் பார்க்க முடிகிறது.
ஒரு சிக்னிஃபிகண்டா இல்லை, பட் ஸ்லைட்லி பாசிட்டிவ். அப்படியே இருந்தால் திங்கள் அன்று நம்முடைய பங்குச்சந்தை மேலும் பாசிட்டிவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டெக்னிக்கலா பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு நம்முடைய மார்க்கெட். ஃபண்டமெண்டலா வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கதா நான் கருதல. P ratio, price to book, dividend yield, இப்படி பல பேராமீட்டர்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்முடைய சந்தை இன்னைக்கு எக்ஸ்பென்சிவா இருக்கிறதா தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து குறியீட்டின் அடிப்படையில பார்க்கும் பொழுது. பட் டெக்னிக்கல் அனாலிசிஸ் அந்த நீங்க சப்போர்ட் லெவல்ஸ் பாத்தீங்கன்னா two hundred day, fifty day, இந்த மாதிரி மூவிங் ஆவரேஜஸ், இப்படி பல விஷயங்கள், ஸ்டாக்காஸ்டிக்ஸ் எதை பார்த்தாலுமே எல்லாமே வந்து ஓரளவுக்கு பங்குச்சந்தை வந்து ஒரு புல்லிஷ்னஸ்ல இருக்கிறத தான் காட்டுகிறது. அதனால திங்கள் என்றும் பெரும்பாலும் வந்து இதே போக்கு இன்னைக்கு அமெரிக்க பங்குச்சந்தை இதெல்லாம் தொடரும் பட்சத்துல வந்து புல்லிஷ்னஸ் தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதற்கு பிறகுதான் எந்த கரெக்ஷனா இருந்தாலும் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. நான்
ஓகே, நம்ம மார்க்கெட் sharemarket புல்லிஷாக இருக்கு. commodity மார்க்கெட் எப்படிங்க இருக்கு?
commodity மார்க்கெட் உங்களுக்கு தெரியும் சார், பொதுவாக விதிவிலக்குகள் உண்டு. பட் கமாடிட்டிஸ் மார்க்கெட் வந்து பங்குச்சந்தை நல்ல ஸ்ட்ராங்கா இருந்தா கமாடிட்டிஸ் மார்க்கெட் கொஞ்சம் வீக் ஆகும். சமீப காலமாக பங்குச்சந்தை அதிகரிக்க துவங்கியதிலிருந்து தங்கம், வெள்ளி, கச்சா எண்ணெயுடைய விலை இறங்குமுகமா தான் இருக்கு. பட் அது கூட நான் பேரிஷ் ட்ரெண்ட்னு சொல்ல மாட்டேன். அந்த ஏரியதுல ஒரு இறக்கம்னு தான் நினைக்கிறேன் தங்கம் வெள்ளியை பொறுத்த வரைக்கும். கச்சா எண்ணெய் தொடர்ந்து வீழ்ச்சியில தான் இருக்கு, பேரிஷ் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறத நான் பார்க்க முடிகிறது. பட் நேற்றுக்கும் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சிக்னிபிகண்ட் மூவ்மெண்ட்னு சொல்ல முடியாது. தங்கம், வெள்ளி, கச்சா எண்ணெயில சிக்னிபிகண்ட் மூவ்மெண்ட்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் தங்கம் வெள்ளி வந்து கொஞ்சம் நெகட்டிவா இன்னைக்கு இருக்கிறத பார்க்க முடியுது. சர்வதேச சந்தையில கிட்டத்தட்ட ஒன்றரை பர்சன்ட்டுக்கு மேல இறங்கி இருக்கு. உள்ளூர் சந்தையில் அந்த அளவுக்கு இறக்கம் இல்லை, கொஞ்சம் சைட்வேஸ் மூவ்மெண்ட் இருக்கிறத பார்க்க முடிகிறது. அது டாலர் மாற்று விகிதம் இந்த மாதிரி விஷயங்களால இருக்கலாம். கச்சா எண்ணெயுடைய விலையிலும் பெரிய மாற்றம் இல்லை, அந்த அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற லெவல்ல தான் இருக்கு. அப்படிதான் இருக்கு, பெரிய மாற்றம் இல்லை. கமாடிட்டிஸை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றம் எதுவும் இல்லை.
கரன்சி டாலருங்க சார்.
யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் நூறு புள்ளி ஏழு ஆறு அப்படின்னு இருக்கு. பெரும்பாலும் அது ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் அப்படிங்கிற ஆங்கிள் தான் நான் பார்க்கிறேன். ஒரு கன்சாலிடேஷன் அந்த இடத்துல ஆகுது. தொண்ணூத்தொன்பது கீழே வந்துட்டு இப்ப அந்த லெவல்ல இருக்கு. நம்ம இங்க வந்து பாத்தீங்கன்னா தேசிய பங்குச்சந்தையினுடைய முன்பேர வணிகத்துல எண்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி ஆறு பைசா, ஜஸ்ட் ஒரே ஒரு பைசா ஒரு ஏறி இருக்கு. ஒன்னே முக்கால் பைசான்னு சொல்லலாம். Point zero one seven five five அப்படின்னு சொல்றது அவ்வளவுதான் ஏறி இருக்கு. அது ஒரு பெரிய ஏற்றமா நான் கருதல. கன்சாலிடேஷன் ஆகிட்டு இருக்கு. அந்த எண்பத்தைந்துக்கும் எண்பத்தி ஆறுக்கும் நடுவுல கன்சாலிடேஷன் ஆகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஒரு ஸ்திரத்தன்மையை நோக்கி டாலர் போய்கிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
டாலரை பற்றி பேசுகிறப்போ யூஎஸ்லேருந்து இனிமேட்டு பணம் அனுப்புனா அஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் கட்டணுமாமே சார். இதனால நமக்கு ஏதாவது பாதிப்பு வருமா இந்தியாவுக்கு?
இல்ல அந்த எக்ஸிக்யூட்டிவ் இல்ல இவர் என்ன எப்ப என்ன பண்ணுவாரோன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு பயமான ஒரு பதட்டமான ஒரு சூழல்லே தான் நம்மள வச்சிருக்காரு எல்லாரையும். இப்ப அமெரிக்க வாழ் இந்தியர்கள் மட்டுமல்ல, அங்க இருக்கக்கூடிய கிரீன் கார்டு ஹோல்டர்ஸ் பர்டிகுலரா அந்த ஹெச் ஒன் பி மாதிரி இருக்கு இல்லையா, அந்த நான் இமிகிரண்ட் அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் வந்து இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க வந்து அமெரிக்கா விட்டு பணத்தை வெளியே அனுப்பிச்சா அந்த அனுப்பக்கூடிய ரெமிட்டன்ஸுக்கு ஒரு டாக்ஸ் அஞ்சு பர்சன்ட் டாக்ஸ் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கான எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸை பாஸ் பண்ணுவாருங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அது the one big beautiful bill அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பேர் வந்து the one big beautiful bill. அது என்ன பியூட்டிஃபுல் பிக்
ம், பேர் ரொம்ப அழகா வரி போடுறது வரி.
ஆமா. சோ இது வந்து என்ன என்ன காரணம்னா, அமெரிக்காவுல நிறைய பேர் போய் சம்பாதிக்கிறதுக்கு போறாங்க. ஒரு வளமான நாடு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து நமக்கு சம்பாரிச்சு அதை ஊருக்கு அனுப்புறது, அதை பற்றி குறிப்பா இந்தியாவுக்கு பெரிய அளவுல அங்கிருந்து வருகிறதுங்கிறத பாக்குறோம். இந்தியாவுக்கும் அமெரிக்கால இருந்து வருது, அமெரிக்காவுக்குல இருந்து வெளியே போறதுலயும் இந்தியா கணிசமான பங்கு வகிக்கிறது. அதனால அவர் இந்த அஞ்சு பர்சன்ட் டாக்ஸை போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்றாங்க. பட் அங்க காங்கிரஸ்ல இது பாஸ் ஆகுறதெல்லாம் கஷ்டங்கிறாங்க. இதுக்கு எதிரான ஒரு கருத்தும் அங்க பெரிய அளவுல இருக்கு. அதனால இது வந்து சட்டமா வர்றப்ப பாத்துக்கலாம். இப்போதைக்கு அதுக்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. மீண்டும் அந்த சைனா அமெரிக்கா டாரிஃப் மாதிரியான ஒரு போக்கு தான் இதுல போகும்னு சொல்லப்படுகிறது. பார்க்கலாம்.
இப்ப அங்கிருந்து வர டாலர் கம்மியாயிடுச்சு அப்படின்னா ஒரு பாதிப்பு ஏற்படும் தானே சார் நமக்கு?
நிச்சயமா ஒருவேளை இந்த மாதிரி அஞ்சு பர்சன்ட் போட்டா அதுக்காக வந்து அமெரிக்காவை விட்டு போய் நான் செக் பண்ண வரைக்கும் அங்க கேட்டேன், எல்லாம் அப்படி ஒண்ணும் யாரும் அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் வரப்போறது கிடையாது. மேபி அவங்க வந்து பணம் அனுப்புறதை வந்து குறைப்பாங்க. இந்த பணம் அனுப்புறது முதல் தலைமுறையினர் தான் பெரும்பாலும், ரொம்ப வெரி ஃபியூ ரெண்டாம் தலைமுறையினர். போக போக இந்த முதல் தலைமுறையினர் ரெண்டாம் தலைமுறை மாறும் பொழுது இந்த பணம் அனுப்புறது குறைஞ்சிரும். இந்த பெற்றோர்கள் இருக்காங்க, சகோதரர்கள் இருக்காங்க, சகோதரிகள் இருக்காங்கிறப்ப அனுப்புறாங்க. நாலாவட்டத்தில் இது எப்படி இருந்தாலும் இது குறைய போற ஒரு விஷயம் தான். அதனால இதை பத்தி நம்ம ரொம்ப இதனால டாலருடைய மதிப்பு உடனடியாக மாறுபடுமா, பெரிய அளவுல குறையுமா கூடுமான்னா I don't think it will affect to that extent. இதுக்காக இந்த டாக்ஸ் வர்றதுக்குள்ள நம்ம பணத்தை இந்தியாவுக்கு அனுப்பிச்சிருவோம்னு யாரும் அனுப்ப போறது இல்லை, அல்லது இது வர்றதுக்காக அனுப்பாம இருக்க போறதும் கிடையாது.
ம்.
ஏற்கனவே இந்தியாவில இருந்து வெளிநாடுக்கு நம்ம பணம் எடுத்துக்கிட்டு போகும்பொழுது டிசிஎஸ்ன்னு இருக்கு. அது வந்து டாக்ஸ் கலெக்டட் அட் சோர்ஸ்ன்னு சொல்லுவோம். அது வந்து வேற. அந்த வரியை நம்ம அடுத்த வருஷம் வருமான வரி தாக்கல் செய்யும் பொழுது அதுல நம்ம கிளைம் பண்ணி வாங்கிடலாம் திரும்ப. பட் இது வந்து அப்படி கிடையாது. இது டிசிஎஸ் கிடையாது, இது வந்து டாக்ஸாவே பிடிக்கிறார். அது வந்து இன்னும் முடிவு பண்ணல.
ஓகே.
என்னை பொறுத்த வரைக்கும் அது வராதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படியே வந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது டாலருக்கோ அமெரிக்க டாலருக்கோ அல்லது இந்திய பங்கு சந்தைக்கோ.
சரிங்க சார். இந்த ட்ரேட் டெபிசிட் இந்தியாவில் அதிகமாயிடுச்சுன்னு சொல்றாங்க. இது என்னென்ன மாதிரி சார் நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்?
ஆமா, இந்த வர்த்தக பற்றாக்குறை அல்லது வணிக பற்றாக்குறைன்னு சொல்றோம் இல்லையா, இறக்குமதிக்கும் ஏற்றுமதிக்கும் இடையிலான வித்தியாசம் தொடர்ந்து நமக்கு அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. வித்தியாசம் எப்போதுமே ரொம்ப நாட்களாக அப்பப்போ குறையும், பட் திரும்ப அதிகரிச்சிடும். என்ன காரணம்னா நம்முடைய ஏற்றுமதியை விட இறக்குமதி அதிகமா இருக்கிறது. அதுவும் குறிப்பாக கச்சா எண்ணெய் சார்ந்தது, அப்புறம் தங்கம், எலக்ட்ரானிக் பொருட்கள் ரொம்ப அதிகமா இருந்தது. அது இப்போ வந்து நம்ம இந்த make in India, make for India இப்படிங்கிற காரணங்களால் இந்த ஐபோன்ல இருந்து பல விஷயங்கள் இங்கு தயாரிக்கப்படுறதுனால அது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் அதற்கு பதில் அந்த இடத்தை இப்ப அதிகமா பிடிச்சுக்கிட்டு இருக்கிறது வெளிநாட்டில் படிக்க போறவங்க மாணவர்கள்.
ம்.
இப்ப அதுக்கு ட்ரம்ப் வந்து அதுக்கு ஒரு ஒரு இது வச்சிருக்காரு. பட் ஆனால் அது அங்க படிக்க போறவர்கள் நிறைய பேர் வந்து அந்நிய செலாவணி எடுத்துக்கிட்டு போறாங்க. ஸோ இப்படி பல படிப்புக்காக போறது, இந்தியா விட்டு வெளியே போற பணம், இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இருக்கு வணிகம் சாராத ஒரு ஒரு இருக்கு. இதுல வணிகம் சார்ந்ததுன்னு பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயம் என்னன்னா, வர்த்தக பற்றாக்குறை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டு இருந்தாலும் பொருட்கள் மீது நாம் இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்கள், ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்கள், குட்ஸ், மெர்ச்சன்டைஸ்ன்னு சொல்றது, அது வந்து அதிகமானால் கூட சர்வீசஸ் செக்டார்ல பாத்தீங்கன்னா நமக்கு தொடர்ந்து பாசிட்டிவா தான் இருக்கு. நம்முடைய ஏற்றுமதி அதிகமா இருக்கு இறக்குமதியை விட சர்வீசஸ்ல. குறிப்பாக நம்ம தகவல் தொழில்நுட்பத்துறை சார்ந்த விஷயங்கள்ல நம்ம வந்து பெரிய அளவுல நம்ம ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அது ஓரளவுக்கு நம்மளை இன்னமும் காப்பாற்றி கொண்டிருக்கிறது.
இது என்னைக்கு நமக்கு சர்ப்ளஸா வருதோ அன்னைக்கு தான் வந்து பணவீக்கமும் கொஞ்சம் ஓரளவு கட்டுக்குள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. டாலருக்கு நிகரான ரூபாயினுடைய மாற்று விகிதமும் ஒரு கட்டுக்குள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இது ரெண்டும் நடக்காத வரைக்கும் வந்து நமக்கு தொடர்ந்து இது ரெண்டும் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கும். நான்
ஓகேங்க சார். கியூ ஃபோர் ரிசல்ட்டை பற்றி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏதாவது கம்பெனிங்களோட ரிசல்ட்ஸ் வந்திருக்குங்களா?
தொடர்ந்து பல நிறுவனங்கள் வந்துகிட்டு இருக்கு. பட் குறிப்பாக ஒன்று ரெண்டை மட்டும் நம்ம பார்க்கலாம். Hyundai motor உங்களுக்கு தெரியும், சென்ற ஆண்டு அவங்க புதிய பங்கு வெளியீடு, ஆஃபர் ஃபார் சேல் எல்லாம் வந்தாங்க. வெளியிட்ட விலையை விட கணிசமாக குறைந்ததையும் நம்ம பார்த்தோம். ஆயிரத்தி அறுநூறு கிட்ட வந்து இப்ப திரும்ப ஏறி இருக்கு. இன்னைக்கு ஆயிரத்தி எண்ணூறை தாண்டி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபது ரூபாய் கிட்ட ஏறினுச்சு ஒரு பர்சன்ட். என்ன காரணம்னா அவங்களுடைய செயல்பாடுகள் எதிர்பார்த்த அளவு, அதாவது ரொம்ப பிரமாதமா இருக்காதுன்னு எதிர்பார்க்கப்பட்டது சந்தையால், அந்த அளவுக்கு மோசமா இல்லை. இன்ஃபேக்ட் Profit ஒரு நாலு பர்சன்ட் இயர் ஆன் இயர் குறைஞ்சிருக்கு. பட் ஆனா Profit ஆயிரத்தி அறுநூத்தி பதினாலு கோடி ரூபாய், ரெவென்யூவும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, விற்பனை அதிகரிச்சிருக்கிறதுனால. ஸோ இது ஒரு ஒரு சின்ன பாசிட்டிவான, அதாவது நெகட்டிவ் இல்லாத நியூஸ் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதனால வந்து இது வந்து சந்தையில பாசிட்டிவான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ரெண்டாவது B H E L, Bharti electricals, அந்த நிறுவனத்துடைய காலாண்டு நிகர லாபம் நாலு பர்சன்ட் வளர்ந்திருக்கு, அதிகரித்திருக்கிறது, ஐநூத்தி நான்கு கோடியாக. ரெவென்யூ ஒன்பது பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. அவங்களுடைய பங்கு ஒன்றினுடைய முகமதிப்பு ரெண்டு ரூபாய். அந்த ரெண்டு ரூபாய் முகமதிப்புள்ள பங்கின் மீது ஐம்பது பைசா டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஃபைனல் டிவிடெண்ட், இறுதி டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. பங்கினுடைய விலையும் ஒரு சிறிய ஏற்றத்தில் கிட்டத்தட்ட நாலு ரூபாய்க்கு மேல இன்னைக்கு ரெண்டு பர்சன்ட் அதிகரிச்சு இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அருகாமையில் வணிகம் நடந்ததை பார்க்க முடிந்தது. குவார்டர்லி ரிப்போர்ட் இல்லைனாலும் அது சார்ந்த இன்னொரு தகவலை நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். Airtel இந்த நிறுவனத்தினுடைய பங்குகள்ல சிங்டெல், சிங்கப்பூர் டெலிகம்யூனிகேஷன் சொல்லுவோம் இல்லையா, அவங்க நிறைய முதலீடு வைத்திருக்கிறார்கள். அவங்க அதுல ஒரு ஒன் பாயிண்ட் டூ பர்சன்ட் வந்து விற்கிறாங்க. இங்க இருக்க இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் பிரைவேட் பிளேஸ்மெண்ட் அடிப்படையில அவங்க விற்கிறதா தெரிவித்திருக்கிறார்கள். ஸோ இது வந்து ஒரு வேளை இப்ப இன்னைக்கு தேதிக்கு இந்த விலை அதிகம் நினைச்சு விற்கிறாங்களா இல்ல லாபத்தை பதிவு பண்றாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பட் இந்த தகவல் வெளியாக இருக்குங்கிறத நான் சொல்ல விரும்புறேன்.
ஓகேங்க சார். சார், ஷோ முடிவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க இந்த செயற்கை தங்கம், அது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா தங்கத்துடைய மதிப்பு சரியுமா சரியாதா சார்?
<laughs> இல்ல, நிச்சயமா அது வந்து உறுதி செய்யப்பட்டால், இந்த தகவல் உறுதி செய்யப்பட்டால், இந்த தகவல் வந்து நீங்க வந்து முழுமையான தகவல் அல்ல. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது வந்து ஒரு செகண்ட் ஒரு நொடி மாறிட்டு திரும்ப லெட்டா மாறிடுது அப்படின்னு சொல்றாங்க. அது பெர்மனண்டா அது தங்கமாகவே நிக்கல, திரும்ப மாறிடுதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஓகே, ஸோ அதனால இதை வந்து ஒரு ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த தகவல் உறுதி செய்யப்படாத தகவல் வேற, இது எவ்வளவு தூரம் உறுதிங்கிறது நமக்கு தெரியல. பட் ஆனால் ஒருவேளை இது உண்மையாக இருந்து வந்ததுன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு வேணாலும் நம்ம தங்கம் மேனுஃபேக்சர் பண்ண முடியும் கடையில, குறைந்த விலையில மேனுஃபேக்சர் பண்ண முடியும் ஒரு ஃபேக்டரியில, கடையில கொண்டு வந்து அதை தள்ள முடியும் அப்படின்னா யார் வாங்க போறா தங்கத்தை?
ம்.
நீங்க வாங்குவீங்களா? நான் வாங்குவேனா? தங்கத்துக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய மதிப்பு எதனால வருதுன்னு பார்க்கணும். அதுல எந்த வருமானமும் கிடையாது. தங்கத்திலிருந்து நமக்கு எந்த வருமானமும் கிடையாது. தங்கத்திலிருந்து வரக்கூடியதற்கு பெயர் ஆதாயம். சில சமயம் நஷ்டம் வந்தாலும் பெரும்பாலும் ஆதாயம் நமக்கு வருகிறது.
அதை மறுப்பதற்கில்லை. ஆனால் அந்த ஆதாயம் வங்கி வட்டியை தாண்டி இருக்கிறதா நீண்ட கால அடிப்படையில போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கும் ஒப்பிட்டு பார்த்தால் ஐம்பது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் ஏறி இருக்கு. அதே எப்போதும் இருக்கிறது இல்லை. ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து ஏறாம இருந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா நான்கு ஆண்டுகள் இறங்கி இருக்கிறதெல்லாம் பார்த்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து பதினாறு, அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் இறங்கி இருக்கு. இருபது ஆண்டுகள் தொடர்ந்து இறங்குனதெல்லாம் பார்த்திருக்கோம். நம்ம டாலருடைய மதிப்பு உயர்ந்ததுனால ரூபாயில ரூபாய்க்கு நிகராக இந்தியாவில கொஞ்சம் வீழ்ச்சி கம்மியா இருந்தது அல்லது கொஞ்சம் ஏற்றம் இருந்தது. அதர்வைஸ் அது டாலருடைய மதிப்பு உயர்ச்சியை தவிர தங்கத்தினுடையதல்ல அந்த காலகட்டங்கள் எண்பதுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும். ஸோ எதுவுமே உபரியாக சர்ப்ளஸா கிடைச்சிச்சுன்னா அப்ப மக்கள் அதன் மீது ஆர்வம் நாட்டம் வந்து குறையும். அது உணவுப் பொருளாகவோ அல்லது நமக்கு தேவையான அத்தியாவசிய பொருளா இருந்தாலொழிய அதன் மீது ஆர்வம் நமக்கு குறையும். இதைத்தான் நான் முன்னாலே சொன்னேன், டைமண்ட் வாட்டர் தியரின்னு ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணேன்.
ம்.
பொருளாதாரத்துல பாத்தீங்கன்னா வைரம் நமக்கு அத்தியாவசிய தேவையா, தண்ணி நமக்கு அத்தியாவசிய தேவையா?
தண்ணி தான் சார்.
ஆனா எதனுடைய விலை அதிகமா இருக்கு? வைரம் நமக்கு தேவையில்லை, அதனுடைய விலை அதிகமா இருக்கு, அத்தியாவசிய தேவையில்லை. ஆனா தண்ணி நமக்கு அத்தியாவசிய தேவை, அதனுடைய விலை ரொம்ப குறைவா இருக்கு. காரணம், தண்ணி எங்க வேணாலும் கிடைக்குது, ஆனால் வைரம் வந்து அப்படி இல்லை. அப்படிங்கிறதுனால ஒரு காலகட்டத்துல வந்து இது மாறும் பொழுது தண்ணியினுடைய விலை அதிகரிக்கும், வைரம் இன்னைக்கு குறைய ஆரம்பிச்சிருச்சு லேப் குரோன் டைமண்ட்னால. இதே நிலைமை தங்கத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை. ஆனால் அது இன்னைக்கு வருமா, அடுத்த வாரமா, அடுத்த வருஷமானலாம் சொல்ல முடியாது. என்றோ ஒரு நாள் அது வரும். விஞ்ஞான அட்வான்ஸ்மெண்ட்ல கண்டுபிடிப்புகள் அது கண்டுபிடிக்கப்படும். ஆனால் அது வரைக்கும் தங்கத்தினுடைய மதிப்பு இது மாதிரிதான் இருக்கும், உயர்ந்து கொண்டேதான் இருக்கும். அவ்வப்பொழுது குறைந்தாலும் உயர்ந்து கொண்டுதான் இருக்கும். அதனால இந்த செய்திகளை எல்லாம் நம்பி நம்ம இது பண்ண வேண்டாம். அது வந்து உறுதி செய்யப்பட்டு அது வந்து மாஸ் ப்ரொடக்ஷன் ஆகி அந்த ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து தங்கத்தினுடைய விலையை விட குறைவாக இருந்தால்தான், கணிசமாக குறைவாக இருந்தால்தான் மக்கள் அதை நோக்கி போவார்கள், இல்லைன்னா அதை நோக்கி போக மாட்டாங்க.
ஓகே. இப்போ கண்டுபிடிச்ச உடனே தங்க விலை டம்முன்னு குறைஞ்சிடாதுல்ல சார்? ஓகே.
அந்த செய்தி வந்த பிறகு ஒரு நாள் இறங்கும், ஓரிரு நாட்கள் இறங்கும், அதுல யாரும் மறுப்பதற்கில்லை.
ம்.
பட் அதற்கு பிறகு அதனுடைய அடக்க விலை என்ன? சார், தங்கம் இன்னைக்கு எட்டாயிரம் ரூபாய், அதுல ஏழாயிரம் ரூபாய்ன்னா தங்கத்தினுடைய விலை பெருசா குறைய போறது இல்லை. ஆனால் தங்கம் எட்டாயிரம் ரூபாய், அப்படியே அதே மாதிரி இருக்கக்கூடிய செயற்கை தங்கத்துடைய விலை ஆயிரம் ரூபாய் தான் அப்படின்னா தங்கத்தினுடைய விலை குறையும்.
ம்.
அப்படி அந்த மாதிரியா தான் நான் பாக்குறேன்.
ம். ஓகே. இப்போ இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு. ஏன்னா இருக்கிற தங்கத்தை வித்துடலாம்ல சார்.
<laughs>
அந்த மாதிரி குறைய போகுது, நான் அதுக்காக கேட்டுக்கிட்டேன்.
இல்ல, நம்ம அசட் அலோகேஷன்ல ஒட்டுமொத்தமா நூறு ரூபாயில ஐந்துல இருந்து பத்து சதவீதம் தங்கம் இருக்கணுங்கிறது இன்று நேற்றல்ல இருபது வருஷமா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
<laughs>
நம்ம எப்ப சொல்றோம்னா தங்கமே ஐம்பது பர்சன்ட் வச்சுக்காதீங்கன்னு தான் நம்ம சொல்றோம், அவ்வளவுதானே தவிர தங்கமே இல்ல இருக்கக்கூடாதுன்னு நம்ம என்னைக்கும் சொன்னதே கிடையாது. ஆனால் ஐந்துல இருந்து பத்து சதவீதம் பினான்சியல் அசெட்ஸ்ல பங்குச்சந்தை, mutual fund, real estate investment trust இந்த மாதிரியான அதோடு சேர்த்து ஒரு பத்து பர்சன்ட், ரொம்ப போனா பதினஞ்சு பர்சன்ட் வெள்ளியும் சேர்த்து இடிஎஃப்ல நம்ம வச்சுக்கலாம் அப்படிங்கறத தொடர்ந்து. இதுல நான் ஆபரண தங்கத்தை சேர்க்கிறதே கிடையாது. ஆபரண தங்கம்ங்கிறது கன்சம்ஷன், அது வந்து நுகர்வு, நம்முடைய ஆடை போல் அணிகலனது, அதை நான் சேர்க்கறது இல்லை.
ம்.
முதலீட்டின் அடிப்படையில இதை நான் சொல்றேன். அது நம்ம என்னைக்குமே இருக்கணும். அதை வந்து அந்த பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் ஆகும் பொழுது அந்த கூடுதலா இருக்கக்கூடிய பத்து பர்சன்ட் வித்து லாபத்தை பதிவு பண்ணி பணத்தை எடுத்துக்கிட்டா நாளைக்கு மிச்சம் இருக்க பத்து பர்சன்ட் எட்டு பர்சன்ட் ஆகும் பொழுது ஏழு பர்சன்டா குறையும் பொழுது தங்கத்தை நம்ம போய் மீண்டும் குறைந்த விலைக்கு வாங்கலாம். அதுக்கு தான் அசட் அலோகேஷன்ங்கிறது முக்கியங்கிறத நான் சொல்றேன்.
சிறப்புங்க சார். நீங்க டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க.
நிச்சயம்
Thank you so much sir. நாளைக்கு வந்து நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்லுவோம் சார்.
நிச்சயம் சந்திப்போம்.
ரொம்ப நன்றி சார். Thank you sir.
நன்றி நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
மேலும் Nanayam Vikatan YouTube சேனல்ல வரப்போற business மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.